ஸ்கந்தனருள். ஸ்கந்தனருள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கதையும் ஸ்லோகமும் அத்தியாயம் 7, லக்ஷ்மி நரசிம்மர். இந்த அத்தியாயத்தில் லக்ஷ்மி நரசிம்மரின் அவதாரத்தை பற்றியும் அவரை கட்டி வைத்த வேடனின் கதையை பற்றியும் லக்ஷ்மி நரசிம்மரின் காயத்ரி மந்திரம் மற்றும் மூல மந்திரம் இவற்றை காண்போம். மும்மூர்த்திகள்ல ஒருவரான விஷ்ணு பகவான் காக்கும் கடவுளுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானோட நாலாவது அவதாரம் தான் நரசிம்மர் அவதாரம். சிங்க தலையோடையும் மனித உடலோடையும் அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இரண்ய கசிபுங்கிற அரக்கனை வதம் செஞ்சாரு. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுல எனக்கு தெரிஞ்ச கதையை நான் சொல்றேன், கேளுங்க. வராக அவதாரத்துல மகாவிஷ்ணு இரண்யாட்சன்ற ஒரு கொடிய அசுரனை அழிச்சாரு. இதை பார்த்த தேவர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம எல்லாம் ஆட்டி படைச்ச ஒரு அசுரன் அழிஞ்சிட்டான் அப்படின்னு ரொம்ப பெருமூச்சு விட்டாங்க. ஆனா அவங்களோட சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. இரண்யாட்சனோட சகோதரன் தான் இரண்யகசிபு. இரண்யாட்சனோட மரணத்திற்கு பழிவாங்க கொதித்து எழுந்தான். இதன் காரணமா அவன் மந்திர மலை மேல கடும் தவம் மேற்கொண்டான். அவன் தவத்தை கண்டு எல்லாரும் ரொம்ப பயந்தாங்க. அவனை சுத்தி நிறைய புதர்களும் வளர்ந்தது. அவன் எதையும் பொருட்படுத்தல. ஒரு கட்டத்துல அவனோட கடும் தவத்தால அவன் தலையில இருந்து ஒரு விதமான கொடிய புகை ஒண்ணு வெளியில வந்துச்சு. அந்த புகையால எல்லா ஜீவராசிகளும் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இதை பார்த்த தேவர்கள் ரொம்ப பயந்தாங்க. தேவர்கள் எல்லாரும் இதை பத்தி பிரம்மதேவர்கிட்ட போய் சொன்னாங்க. உடனே பிரம்மதேவர் இரண்யகசிபு கிட்ட போய், உன் தவத்தை கண்டு யாம் மெச்சினோம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு இரண்யகசிபு, இரவிலோ பகலிலோ உள்ளேயோ வெளியேயோ மனிதர்களாலோ மிருகத்தாலோ பூமியிலோ ஆகாயத்திலோ மரணம் என்னை தீண்டக்கூடாது அப்படிங்கிற வரத்தை அவன் கேட்டான். பிரம்மதேவரும் அவன் கேட்ட வரத்தை அவனுக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இரண்யாட்சன் தேவர்களை ரொம்ப வாட்டி வதக்க ஆரம்பிச்சான். தேவர்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு கட்டத்துல அவங்க மகாவிஷ்ணுகிட்ட போய் அவங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. அவங்க கிட்ட மகாவிஷ்ணு கொஞ்ச காலம் பொறுத்துருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, இரண்யகசிபுவோட மகன் பிரகலாதன் என்னுடைய தீவிர பக்தன். அதனால இரண்யகசிபு எப்ப பிரகலாதனை கொல்ல முயற்சிக்கிறானோ அப்ப அவனை காக்க நானே போவேன். அப்ப இரண்யகசிபுவை நானே வதம் செய்யறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. பிரகலாதன் எப்பவுமே ஹரியோட நாமத்தையே சொல்லிட்டு இருந்தான்.
இத பார்த்த இரண்யகசிபு தன்னோட மகனை ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சான். பிரகலாதன் தான் அப்பா கிட்ட என்னுடைய இறைவன் தூணுலையும் இருக்கான் துரும்புலையும் இருக்கான் அப்படின்னு சொன்னான். அதுக்கு இரண்யகசிபு, நான் உன்னை இப்போ கொல்ல போறேன், உன் இறைவன் இந்த தூண்ல இருந்தா அவனை வந்து என்ன தடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி பிரகலாதனை கொலை பண்ண முயற்சி பண்ணான். அப்போ தூண்ல இருந்து வெளிப்பட்ட நரசிம்மர் இரண்யகசிபுவை தூக்கி சென்று உள்ளேயும் இல்லாம வெளியேயும் இல்லாம வாசல்ல நின்னு தான் தொட மீது வச்சு தன்னோட கூர்மையான நகத்தால அவனுடைய மார்பை பிளந்தாரு. ரத்தம் பொங்கி வர அவனோட குடலை உருகுனாரு. அத தன்னோட கழுத்துல மாலையாவும் போட்டுக்கிட்டாரு. இரண்யன் இறந்ததை கண்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா நரசிம்மரோட ஆக்ரோஷம் தணியல. அதனால அவர் பக்கத்துல போக எல்லாருமே பயந்தாங்க. லக்ஷ்மி தேவி கிட்ட போய் அவரோட கோபத்தை தணிக்குமாறு எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. ஆனா லக்ஷ்மி தேவியும் அவர் பக்கத்துல போக ரொம்ப பயந்தாங்க. சுத்த இருந்த எல்லாரும் கேட்டும் ஹரியோட கோபம் குறையல. ஆனா பிரகலாத மட்டும் நரசிம்மரோட திருவடிகளை வணங்கி ரொம்ப சந்தோஷத்துல மூழ்கி போயிருந்தான். சிறுவனா இருந்த பிரகலாதனோட பக்திய பார்த்து நரசிம்ம பெருமான் கோபம் தணிந்து பிரகலாதனை தன்னோட அன்பு கரத்தால தடவி கொடுத்தாரு. பிரகலாதன், நீ விரும்பும் வரத்தை கேள் அப்படின்னு நரசிம்ம பெருமாள் கேட்டாரு. உடனே பிரகலாதன், உன்னை மட்டுமே நான் எப்பவும் வணங்கணும், அதுக்கான வரத்தை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு கேட்டான். பிரகலாதன் சொன்னதை கேட்டு திருமால் உள்ளம் குளிர்ந்தாரு. நீ விரும்பலனாலும் கொஞ்ச நாளைக்கு இந்த உலகத்துல ஆளும் பேரரசனா இருந்து எல்லாரும் உன்னை போற்றுற மாதிரி ஆட்சி புரிந்து இந்த உலக இன்பத்தை அனுபவிச்சு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சேர்வாயாக அப்படின்னு நரசிம்மர் சொன்னாரு. ஹரியின் நாமத்தை ரொம்ப ஆசையா சொல்லி வணங்கினா பிரகலாதன். அனைவரும் பயம் நீங்கி திருமாலோட திருவடிகளை வணங்கி துதிச்சாங்க. எல்லாருக்கும் அவங்க அவங்க கேட்ட வரத்தை தந்து மறைந்தார் வைகுந்தவாசன். நாராயணா என்னும் நாமம் எங்கும் ஓங்கி ஒலித்தது. பிரகலாதனோட அன்பின் பெருமையை இந்த உலகத்துக்கு உணர்த்ததான் திருமால் நரசிம்ம பெருமானாக அவதாரம் எடுத்தாரு. தன்னை மனமுருகி அழைக்கிறவங்கள நொடியில வந்து அவர் உதவி செய்வாரு அப்படிங்கிறது நரசிம்ம அவதாரம் நமக்கு உணர்த்துது. அது மட்டும் இல்லாம இறைவன் எங்கும் இருக்காருங்கிறத உணர்த்துறதுக்காகவும் தான் இந்த நரசிம்மர் அவதாரம். ஓம் நமோ நாராயணா. நரசிம்மரையே கட்டி வச்ச வேடனோட கதையை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். கோரமான பற்கள், கூர்மையான நகங்கள் என உக்கிர ரூபமா நரசிம்மர் இருந்தாலும் அவரை இஷ்ட தெய்வமா வழிபடுறவங்க நிறைய பேரு. பெருமாள் எடுத்த இந்த அவதாரம் அவரை பார்த்து பயப்படுறதுக்காக இல்ல, அவரு நம்மளை காப்பாத்துறதுக்காக தான். பக்தர்கள் கேட்ட உடனே அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறவர் தான் நரசிம்மமூர்த்தி.
உண்மையான பக்திக்கு மட்டும்தான் தெய்வம் எப்பவுமே கட்டுப்படுங்கிறத நரசிம்மமூர்த்தியும் ஒரு இடத்துல நிரூபிச்சு காட்டிருக்காரு. அந்த கதை தான் இது. ஆதிசங்கரரோட வாழ்க்கையில நிஜத்துல நடந்த கதை இது. நரசிம்மமூர்த்தியோட அவதார தினத்துல இந்த அற்புத கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட சராசரங்களையும் தன்னோட கர்ஜனையால நடுநடுங்க வச்ச நரசிம்மர் ஒரு வேடன்ட்ட கட்டுண்டாருன்னா அதை உங்களால நம்ப முடியுதா? ஆனா அப்படி ஒரு சம்பவம் உண்மையிலேயே நடந்துச்சு. இந்த சம்பவம் ஆதிசங்கரரோட வாழ்க்கை குறிப்பிலிருந்து எடுத்திருக்காங்க. ஆதிசங்கரரோட சீடர்கள்ல முக்கியமானவரு பத்மபாதர். இவரு கங்கையாத்துல ஒரு கரையில நின்னுட்டு இருந்தாரு. அப்போ மறுக்கரையில இருந்த ஆதிசங்கரர் சீக்கிரமா வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே குரு மேல ரொம்ப பக்தி கொண்ட பத்மபாதர் கொஞ்சம் கூட யோசிக்கல. கரபுரண்டு ஓடும் கங்கை நதியில இறங்கி நடக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு அவரு தண்ணி மேல நடக்கிறது. அதுவும் தாமரை மலர் மேல அவர் கால் வச்சு நடந்ததும் குருவின் மீது இவர் கொண்ட பக்தியை பார்த்து நெகிழ்ந்து கங்கை தாயே தாமரை மலர்களை நீட்டி தாங்கி பிடிச்சதாகவும் சொல்றாங்க. இதனாலதான் அவர் பேரு பத்மபாதர்னு வந்ததாகவும் சொல்றாங்க. ஆதிசங்கரரோட சீடனான பத்மபாதன் நரசிம்ம சுவாமியோட தீவிர பக்தன். அவரு நரசிம்மரை நேர்ல பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டார். இந்த ஆசை கொஞ்ச நாள்ல வைராகியமா மாறுச்சு. இதனால நரசிம்மரை நோக்கி தவம் புரியறதுக்காக காட்டுக்கு போனாரு. அடர்ந்த காட்டு பகுதியில ரொம்ப நாளா கண்ணை மூடி நரசிம்மரை நோக்கி தியானத்துல ஆழ்ந்தாரு. அப்ப அந்த வழியா வந்த ஒரு வேடன், யாரு சாமி நீ? ரொம்ப நாளா நான் உன்னை இங்க பாக்குறேன், எதுக்காக இங்க வந்து கண்ணை மூடி உக்காந்துருக்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு பத்மபாதன், நான் நரசிம்மரை பாக்குறதுக்காக தவம் செய்யறேன், என்னை தொந்தரவு செய்யாத அப்படின்னு சொன்னாரு. நரசிம்மமா அப்படின்னா என்ன சாமி அப்படின்னு அறியாமையோட கேட்டான். நரசிம்மம்னா மனிதன் பாதி மிருகம் பாதியான அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் பத்தி உனக்கு சொன்னா புரியாது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தியானத்துல ஆழ்ந்து. ஆனா வேடனும், நீ சொல்ற மாதிரி ஒரு மிருகத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஆனா எனக்கு உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு, நானும் உனக்காக இன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ள அந்த மாதிரி ஒரு மிருகம் எங்க இருந்தாலும் புடிச்சு கட்டி இழுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போனான். மான், முயல் இப்படி எத்தனையோ விலங்குகள் தான் கண்ணில் பட்டாலும் அவன் எதையெல்லாம் பொருட்படுத்தாம அவன் சிந்தனை ஃபுல்லாவே நரசிம்மர் மேலதான் இருந்தது. பசி, தாகம் இது எதையுமே அவன் பொருட்படுத்தல. இது எல்லாத்தையும் மறந்து அவன் காடு ஃபுல்லா தேடினான். அந்தி சாயும் நேரமும் வந்துச்சு. தான் கொடுத்த வாக்குப்படி நரசிம்மத்தை கண்டுபிடிக்க முடியலையேன்ற மன வருத்தம் அவனுக்கு நிறைய வந்தது. இனிமேலும் நான் உயிரோட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது, என்னால கொடுத்த வாக்க காப்பாத்த முடியல, காப்பாற்ற முடியாம நான் இருக்கிறத விட நான் சாகிறதே மேலு அப்படின்னு நினைச்ச வேடன் ஒரு பெரிய பாறை மேல இருந்து கீழே விழுந்து தான் உயிரை மாச்சுக்க தயாரானான். அவனோட அர்ப்பணிப்பு, கடமை உணர்வு இது எல்லாம் பார்த்து உருகி போன ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மமா வேடனுக்கு காட்சி கொடுத்தாரு. தான் நாள் முழுசா தேடி அலைஞ்ச அந்த நரசிம்மத்தை தான் கண் முன்னாடி பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்ட வேடன், மாட்டிக்கிட்டியா, உன்னை விடுவனா பாரு அப்படின்னு சொல்லி அங்க இருந்த செடி கொடிகளை வச்சு நரசிம்மரை கட்டி பத்மபாதம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்தான். பெரிய பெரிய வேதாந்திகளுக்கும் ரிஷிகளுக்கும் கட்டுப்படாத இந்த பரம்பொருள் ஒரு வேடனின் அன்பிற்கு கட்டுப்பட்டு நின்றார். சாமி, இதோ நீ கேட்ட நரசிம்மம் இங்க பாரு, நான் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பத்மபாதன் கிட்ட அந்த வேடன் காட்டினான். ஆனா பத்மபாதனோட கண்ணுக்கு நரசிம்மம் தெரியல. அந்தரத்துல செடி கொடி மட்டும்தான் சுத்திட்டு நிக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. இதனால கோபம் அடைஞ்ச பத்மபாதன், அடை பைத்தியமே, என்னுடைய அரிய தவத்திற்கே வர மறுக்கிறான், உன்கிட்டயா சிக்குவான் அப்படின்னு சொல்லி ஏளனமா சிரிச்சாரு. ஆனா கட்டுல இருப்பது நரசிம்மம் தானே அந்த வேடன் பல தடவை சொல்லியும் பத்மபாதன் கண்ணுக்கு அது தெரியவே இல்லை. அப்போ ஒரு அசரீரி கேட்டது, பத்மபாதா, வேடன் என்னை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தேடி அலைந்தான். என்னை காணாததால் உயிரை விடுவதற்கும் தயாரானான். ஆனால் நீயோ அலைப்பாயும் மனதுடன் நான் வருவேனா மாட்டேனா என்ற சந்தேகத்துடன் தவம் செய்தாய். உன்னிடம் ஆணவமும் உள்ளது. அப்படி இருக்கும்போது உன் கண்ணிற்கு நான் எப்படி தெரிவேன் அப்படின்னு கூறி மறைஞ்சிட்டாரு. ஒரு வேடனோட பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்ம தனக்கு காட்சி அளிக்காம போனதுக்கு வேடனை போல தனக்கும் உறுதியான நம்பிக்கை இல்லாம போனதுக்கும் வெட்கி தலை குனிஞ்சாரு. வேடனோட காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டுக்கிட்டாரு. நம்பிக்கையும் முழுமையான அர்ப்பணிப்புமே உண்மையான பக்திங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு பத்மபாதர். இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த லட்சுமி நரசிம்மரோட காயத்ரி மந்திரத்தை இங்க நான் எழுத்து வடிவமாவும் கொடுத்திருக்கேன். நரசிம்ம காயத்ரி மந்திரம். ஓம் நரசிம்ஹாய வித்மகி வஜ்ரநகாய தீமகி தன்னோ சிம்ம பிரச்சோதயாத். வஜ்ரநகாய வித்மகி தீக்ஷ்ண தம்ஸ்ட்ராய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரச்சோதயாத். இந்த ரெண்டு காயத்ரி மந்திரத்துல ஏதாவது ஒண்ணு தினமும் ஒரு 16 தடவை பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. லக்ஷ்மி நரசிம்மர் மூல மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாமியகம். லக்ஷ்மி நரசிம்மரோட ஜெயந்தி அன்னைக்கு அவருடைய கதையையும் அவருடைய மூல மந்திரம் மற்றும் அவரோட காயத்ரி மந்திரங்களை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த கதையும் ஸ்லோகமும் அப்படிங்கிற தலைப்புல நான் கொடுக்குற கதையும் ஸ்லோகமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் கதையும் ஸ்லோகமும் தலைப்பில் நான் போட்ட வீடியோ எல்லாம் என் சேனலில் பிளேலிஸ்டில் இருக்குது. பார்க்காதவங்க போய் பாருங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.